Hey guys, welcome back to Twisty Story. வழக்கம் போல இந்த வாரம் நடந்த சில comedy சம்பவங்களை தான் தொகுத்து கொண்டு வந்திருக்கோம். வீடியோ பார்த்து சிரிச்சிங்கன்னா மறக்காம லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மட்டும் சப்போர்ட் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். ஏன்னா ஆல்ரெடி இருக்கிற எல்லா குழந்தையும் பயமுறுத்திட்டு தான் அந்த பக்கம் வந்துருக்கீங்க போலயே. சார் இந்த மாதிரிலாம் மேல் பாக்கெட்ல போனை வைக்காதீங்க. இங்க பாருங்க எவ்வளவு ஈஸியா எடுக்க முடியுது பாத்தீங்களா இல்லையா? புரியுதுங்களா சார்? போலீஸ் நீங்க சொல்றீங்க, நான் கேட்காம விடுவேனா? போங்க சார், நான் பாத்துக்கிறேன். ஏங்க மண்டபத்துக்கு வந்து மூணு மணி நேரம் ஆகுது, அந்த பூ போதற்குள்ள மாப்பிள்ளையை தர கிடைக்கவே மாட்டாருங்க. கோவில்ல காவல் காக்கிறதுக்காக ரெண்டு பேரும் படுத்துட்டு இருந்திருப்பாங்க போல, அவங்கள போயிட்டு டெஸ்ட் பண்ண. தமிழா கொஞ்சம் கல்யாணம் பண்றதுக்கு வந்து மேடையில உட்காந்தீங்கன்னா நான் மந்திரத்தை சொல்லிட்டு அடுத்த ஃபங்க்ஷனுக்கு போய்ப்பேன்ப்பா. அப்புறம் என்னங்க பண்றது, நான் ஒரு மெகந்தி ஆர்டிஸ்ட், கையே கிடைக்க மாட்டேங்குது மெகந்தி போட.
சொந்தம் இன்னும் யாரும் இல்ல, சென்டிமெண்ட் எதுவும் இல்ல, ராஜா ராஜா.
எம்ஆர்பி ரேட்டுக்கு மேல நூத்தி இருபத்தஞ்சு ரூபான்னு ஸ்டிக்கர் ஓட்டியிருக்கேன். உங்களுடைய ஊழலை நான் கண்டுபிடிக்கிறேன். இன்னைக்கு கண்டுபிடிச்சி சட்டத்தை இருநூத்தி இருபதா? ஐயோ நான் நூத்தி இருபதுக்கே வாங்கிடுறேங்க.
மாஃபியாஸ் கதே ஜெயில் கதே பேல் லகே மாஃபியாஸ்.
என்ன பாகுபலி பேச்செல்லாம் ரொம்ப ராங்கா வந்துன்னு இருக்குது.
கட்டப்பா ஓர் முரசு கொட்டட்டும்.
பிஆர் ஹெட்செட்ல கிரிக்கெட் விளையாட சொன்னா அவர் உண்மையான விளையாட நினைச்சு ரன் எடுக்க ஓடிட்டாருங்க.
Kohli goes down the ground. Kohli goes out of the ground.
அடுத்த ஜென்மம்னு உங்களுக்கு ஒண்ணு கிடைச்சதுன்னு வச்சுங்களேன், நீங்க என்னவா ஆகணும்னு ஆசைப்படுவீங்க சார்?
அடுத்த வருஷம் நான் தலைவருக்கு பொண்டாட்டியா போறப்பேன் ப்ரோ. தலைவர் காலை அத்தனை வாட்டி தொட்டு கும்பிடுவேன் ப்ரோ. நானு
பல வருஷமா மொரட்டு சிங்கல்னு சுத்திட்டு இருந்தவருங்க இப்ப கம்பியை போட்டு தேய்க்கிற அளவுக்கு வந்துருச்சு. ஆட்டோக்காரர் போன் ஆட்டோ ரொட்டேட் மோட்ல போட்டா என்ன ஆகும்? நான்லாம் சரியான ஐயோ எம்மா இப்ப கீழே விழுந்தே. இல்ல இல்ல நம்ம படுத்துட்டு ரசிக்கிறோம்ப்பா இடத்த.
வாழ்க்கை என்பதே அன்பினில் அன்பினால்.
ஃபங்க்ஷன்ல ஒருத்தங்க சாப்பிடுற மாதிரி வந்தா பரவாயில்லைங்க, இருபத்தி ஏழு பேர் கொண்ட குடும்பத்துக்கு மொத்த சாப்பாடு வாங்கிட்டு போற மாதிரி லைன்ல நிக்கிறாங்க. இங்க தன்னோட பிரெக்னண்டான ஒய்ஃபுக்கு ஊட்டி விட அங்க பர்மனண்டா இருக்கிற தொப்பைக்கு ஊட்டி விட்டுன்னு இருக்கிறாங்க. அடே எங்க அப்பா, எப்படி ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்னாடியே ஸ்வீட்டு செய்ய ஆரம்பிச்சிட்டீங்களோ சார்? அவர் ஆடுறது ஒரு டான்ஸ்னு கூட்டு வச்சு பத்து வாட்டி பாரு பாருன்னு இருக்கிறாருங்க. கிளச்சு வளைஞ்சிருக்குது, லைட்டா எடுத்து கொடுங்கப்பா. நான் நல்லா அருமையா எடுத்து விட்டாரு சார். இங்க பாருங்க, உங்களுக்கு தீபாவளிக்குள்ள வேலை முடியணும், அவ்வளவுதான். நான் எப்படி விறு விறு விறுன்னு முடியுதுன்னு மட்டும் பாருங்க.
దగ్గరై నన్ను చేరదీస్తివే.
தண்ணி தாகமா இருந்திருங்க, வந்திருக்கும் பாட்டில் தண்ணி இருந்திருக்காது, அதால எடுத்து குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் யாருங்க? அவரு ஆயுத பூஜை கொண்டாடுறான்னு மூக்குல போய் வத்தி சூரி வச்சிருக்கிறாரு. என்ன மாதிரி டான்ஸுங்க! ஸ்டெப் பை ஸ்டெப் டுட்டோரியல் போடுங்க நெக்ஸ்ட் வீடியோல. இதுக்கு தான் படிங்கன்னு சொல்றது. மாமுக்கு மூணு மூணுல கூட பாதி மூணு தாங்க எழுதியிருக்கிறாரு. பத்து ட்ரெஸ் எடுத்து கொடுத்தா அதுல ஒண்ணு பிடிச்சதை போட்டு வர சொன்னா பத்துத்தையும் பிச்சு தச்சு போட்டு எடுத்துட்டு வந்திருக்கிறார். அக்கா, நான் வெளில ஹோட்டல்ல போயிட்டு சாப்பாடு வாங்க போறேன், உங்களுக்கு யாரா வேணுமா? கூட்டமா இருக்கும்போது பொண்ணு எப்படி இருக்குதுன்னு கேளுங்க, அவங்க நல்லா இருக்குன்னு சொல்லி தான் ஆகணும், வேற வழியே இல்லை.
பொண்ணா நல்லா இருக்கா? நல்லாவே இல்ல. திஷ்டி பட்டுரும்பா, அதுக்கு தான் நான் அப்படி சொல்றேன்.
சார் யாருக்கிட்ட வேணா மோதலாம் சார், ஆனா இந்த தண்ணி can cylinder தூக்குற லேடிஸ் கிட்ட மட்டும் மோதவே கூடாது. உங்க கடையில இருக்கிறதுல பெரிய சைஸ் பேண்ட் இருக்குது தானா, அதுக்கு இப்படி இல்லாம அட்வர்டைஸ்மெண்ட் பண்றது? தலைவரை பார்த்துட்டீங்கல்ல, இனிமேல் வாழ்க்கையில எல்லாம் பின்னோக்கி போகும் போங்க.
சிவனும் சக்தியும் சேர்ந்தா மாசுடா.
சொன்னா புரிஞ்சுக்கோங்க சார், ஓரத்துல நிக்கிறவங்க கூட உங்களை திரும்பி பார்க்கல, நீங்களா நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க எப்படி? சார் பிறந்த நாள் கொண்டாடுறதுக்கு நல்லா பிடிச்ச இடத்துல தான் கொண்டாடணுமா? அவருக்கு பிடிச்ச இடம் சனி மூலையில இருக்கிற பாத்ரூம் தாங்க.
Birthday to you.
இவங்க ரெண்டு பேரும் ரீல்ஸுக்காண்டி ஓட அங்க ஒருத்தர் ஒரு பட்டர்ஃப்ளை மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கிறாருங்க.
बबली तेरो मोबाइल वाह तेरी इस्माइल।
இதோ பாருங்க தாத்தா, சீக்கிரம் டான்ஸ் கிளாஸ் ஆரம்பிங்க. ஆரம்பிச்சீங்கன்னா மொத ஆளா நான் தான் வந்து சேருவேன்.
மட்டும்
ஜெர்மனில இருக்கிற ரோடு மாதிரி கழுத்துல இருந்து காது வரைக்கும் கோடு போட்டு வச்சிருக்கிறார். சட்டை பாக்குறதுக்கு பயங்கரமா இருக்குதுக்கு, அப்படியே பார்க்க வவால் மாதிரியே இருக்கிறீங்க. அவங்க கீழே விழுந்த பொருளை இறங்கிலாம் போய் எடுக்க மாட்டாங்களா, உக்காந்த மாதிரியே தான் எடுப்பாங்களாமா.
अबे साले।
பேக்லெஸ் ஷர்ட்னு முதுகு தெரியுற மாதிரி ட்ரெஸ் அப்பா அம்மா அப்படி போட்டு காமிக்க அவங்க கையோடு கூட்டு போய் தச்சு கொடுத்து இப்பதான் அருமையா இருக்குது. அங்க கணவர் கேள்வி கேட்டாருன்னா மனைவி பதில் சொல்லணும், ஆனா வாயை திறந்து சொல்லக்கூடாது, மரியாதையாமா.
सोहनी सवाणी मेरी बग्गो ठीक है।
ரெஸ்ட் ரூம்ல இருந்து வெளியே வர ஊரே அவரை பார்த்துக்கிட்டு இருக்குது. ஆமா எதுக்கு பாக்குறாங்க?
ஒரே ஒரு குழவை அடிக்கிறதுக்கு காலேஜ் மொத்தமும் ஒரு மொத்த மரத்தையும் பிச்சு கொண்டு வந்துட்டாங்க sir.
I just want to live, I live alive.
Tirupati படிக்கட்டு மொதல் நூறு படிக்கட்டு சும்மா பூஸ்ட் குடிச்ச மாதிரி ஏறினாரு. போக போக தான்
முறைதான் ஒரு முறைதான் உன்னை பார்த்தால் அது வரம்.
மனைவி தீபாவளி ஷாப்பிங் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது கணவரை எங்கனா போங்கன்னு அனுப்பிட்டு அவர் உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டார். அவர் கொஞ்சம் கொழு கொழுன்னு இருக்கிறாருன்னு எல்லாரும் சொல்லி கிண்டல் பண்ணா உள்ளுக்குள்ள தூங்கிட்டு இருந்த சிங்கத்தை தட்டி எழுப்பி விட்டீங்க சார். வீட்டுல கொடுக்கறதுக்கு பத்து ரூபா இல்லைங்க, ஆனா இங்க பாருங்க சுருட்டி சுருட்டி வீசுறாரு தாத்தா. அவ்வளவு நேரம் செங்குத்தா படுத்துன்னு இருக்கிறவரு காலை தூக்கி போடும்போது மட்டும் சுருட்டு படுத்தா அப்புறம் என்னங்க? உங்ககிட்ட எல்லாம் பயிற்சி எடுக்கணும் சார். ஒரு ஸ்டேடியம் சீக்கிரம் கட்டுங்க, வந்து பயிற்சி எடுத்துட்டு போறேன்.
ஓடுவது மாதிரி ஒரு நடை.
பிக் பாஸையும் விஜய் டிவியும் பார்க்கும்போது ஒரே ஒரு கேள்வி தாங்க கேட்க தோணுது.
சூப்பர்ண்ணே, கேளுங்கண்ணே கேளுங்க.
உங்க தங்கச்சி எத்தனை கிலோன்னு தெரியல, நீங்க ஈஸியா தூக்கிட்டீங்க. எழுபது எண்பது கிலோ இருக்கிறவங்கள என்ன பண்றது? அதாவது அந்த கார் கண்ணாடி பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கிறது யாருக்கும் தெரியல, அப்படிதானங்க?
ஹலோ கங்கா, எங்க போனாங்க? இங்க தானே இருந்தாங்க.
அவங்க குடும்பத்துல எதனா ஒரு ஃபங்க்ஷன் வந்துச்சுன்னு வச்சுங்க, ஒரு இருநூறு முந்நூறு மீட்டர் துணியை எடுத்து தச்சிக்க வேண்டியது.
இந்த குடும்பத்துல எல்லாரும் வந்தாச்சு, சீக்கிரம் எடு.
எதனா வித்தியாசமான டேட்டு போடுங்கன்னு கேட்க பள்ளியை வரைஞ்சு விட்டான் மிஸ்டர். அக்கா எங்க ஏரியால இருக்கும் போதெல்லாம் எவ்வளவு கலகலகலன்னு இருந்துச்சு தெரியுங்களா? நாற்பது வருஷமா ஒரே ட்ரெயின்ல ஒரே வேலைக்கு போயிட்டு இருக்காங்க சார். சார் புஷ்பா த்ரீல அந்த ஹீரோ ஓரம் கட்டிட்டு இவரை நடிக்க வைங்க. பக்கத்துல இருக்க ரயில்வே ஸ்டேஷன் ஆட்டோக்காரர்கிட்ட போயிட்டு போலாமான்னு கேட்டா இருநூறு ரூபா கொடுங்க கூட்டு போய் வர்றாங்கிற.
டியூட்டியில் ரயில்வே ஸ்டேஷன் நூறு ரூபா கேட்க.
வீடியோ எடுக்கணும், ஒரு நாலு பூ வாங்கிட்டு வாங்கப்பான்னா பூ தோட்டத்தையே கொண்டு வந்து இறக்குறாரு அவரு. சார் படத்துல இருக்கிற அருமையான சீனெல்லாம் எடுத்து நாசம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க சார்.
சிவாஜியா
தம்பி டிக்கெட் எங்க? அந்த வந்துகிட்டு இருக்கு, பின்னாடி ஃப்ரெண்டு வந்துகிட்டு இருக்கா. ஃப்ரெண்டை எங்க? அந்த புக் பண்ண பத்து நிமிஷத்துல வந்துட்டு போறாருங்க.
मेरा फ्रेंड आ रहा है, लास्ट डब्बे में था, वो आ रहा है, हो गया ना।
ஏங்க ஸ்பெல்லிங் தப்பா எழுதுறீங்க, யாருங்க எழுதி கொடுத்தது? ஐயோ அவங்க தாங்க எழுதி கொடுத்தாங்க. இந்த பாருங்க, அந்த ஓ அந்த பக்கம், அந்த ஓ இந்த பக்கம் வரணுங்க.
ये वाला ओ इधर रहेगा, ये वाला इधर रहेगा।
அவரோட குரக்கோடையில் மண்டையை வச்சுதான் இங்க முழு கதையே ஓடிக்கிட்டு இருக்குதுங்க.
இங்க முன்னாடி இவங்க உட்காந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தா பின்னாடி யார் பேக வாங்குறதுன்னு பெரிய கலவரமே போய்கிட்டு இருக்கு.
பலிக்குது முன்னால நானு வரேன், பின்னால நீ வர.
இத்துணூண்டு பொருள் தான் ஆர்டர் பண்ண அமேசான் என் மேல வச்சிருக்க பாசம் இருக்குதுங்களே. சைனால டாக்டர் வேலை ரொம்பவே கஷ்டமா இருக்குமா? இந்த மாதிரி பேஷண்ட் வந்தா கஷ்டமே கிடையாதுங்க. இதுக்கப்புறம் உங்க காசை பத்தி கவலையே பட வேணாம், பத்தடுக்கு பாதுகாப்பு போட்டுருக்கிறோம்.
சென்ட்ரல் போர்ஸ் இறக்கிட்டாங்க. இனி ஒருத்தன் கூட வந்து ஏடிஎம் வந்து பத்து பைசா எடுக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து உங்க பணத்துக்கு வந்து பந்தோபஸ்து பாதுகாப்பு பயங்கரமாக போட்டிருக்கிறாங்க.
சார் இங்க பாருங்க, இவரெல்லாம் ஊட்டி கொடைக்கானல் பக்கம் விட்டுறாதீங்க, மலையை மொத்தத்தையும் பேத்து தூக்கிட்டு வந்துருவாரு. வீடியோட கடைசி வந்துட்டோம். வீடியோ பிடிச்சதா மறக்காம லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மட்டும் சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம அடுத்த வீடியோல சந்திக்கிற வரைக்கும் டாடா.